உங்களோட குலதெய்வத்தோட பெயரை எப்போது உச்சரிக்க வேணும்? நம்ம குலசாமியோட பெயர் வந்து சாதாரணமானது இல்லைங்க, ஆகச்சிறந்த மந்திரம். அந்த மந்திரத்தை நாம் நம்மளுடைய நாவால் உச்சரிக்கணும். நம்ம நாவால் நம்மளுடைய குலதெய்வத்தோட பெயரை உச்சரித்து கூப்பிடும்போது அந்த சாமி உறங்கி கிடந்தாலும் முழிச்சு பார்க்கும். இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு தெரியுமா? அன்பர்கள் யாரெல்லாம் இந்த பதிவை பார்க்குறீங்களோ உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை நீங்கள் நாவில் உச்சரிக்கணும். அப்படி நாவில் உச்சரிக்கிறது மட்டுமல்லாமல் நீங்கள் உங்களுடைய குலதெய்வங்களோட பெயரை இந்த பதிவில் நீங்கள் பதிவிடணும். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய குலதெய்வங்களோட பெயரே நமக்கு சரியாக தெரியலை அப்படின்னா நாம் அடையாளம் மறந்ததற்கு சமமாகும். அதனால் என்னுடைய குலதெய்வ பெயரை இந்த பதிவில் நான் உச்சரிக்கிறேன். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வங்களோட பெயரை நீங்கள் உங்கள் நாவில் உச்சரித்து நீங்கள் இந்த பதிவில் உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை நீங்கள் உச்சரிக்கும் போது உங்களுடைய அந்த தெய்வத்தோட பெயர் எல்லாத்துக்கும் தெரிய வரும். எல்லாரும் அவங்களுடைய நாவுலையும் உங்கள் குலதெய்வத்தோட பெயரை உச்சரிப்பாங்க, நினைப்பாங்க. அதே சமயம் அந்த தெய்வம் பேசாமல் இருந்தாலும் பேசுங்கிறதுக்காக இந்த பதிவை நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என்னுடைய குலதெய்வத்தோட பெயர், எங்களுடைய தலைமை தெய்வம் முத்தையா அங்காள ஈஸ்வரி அக்கினி தங்கா. முத்தையா பங்காளி தெய்வமாகவும், மாமமச்சின தெய்வம் அங்காள ஈஸ்வரி அக்கினி தங்காளாகவும், இருபத்தோரு தெய்வங்கள் பரிவார தெய்வங்களாக, காவல் தெய்வங்களாக முத்தையா, அங்காள ஈஸ்வரி, அக்கினி தங்கா, பெரிய கருப்பேன், சின்ன லாட சன்னாசி, சங்கிலி கருப்பேன், நொண்டி கருப்பேன், காலபைரவன், அக்கினி வீரபத்ரன், பொன்னாத்தா, சந்தனமாரி, பேச்சி, ராக்காயி, தொட்டிச்சி, நாகம்மா, சப்த கன்னிகள், இந்த இருபத்தோரு தெய்வங்களோட பெயரை என் நாவுல உச்சரிக்கும் போதே என் உடம்பு புல்லரிக்குதுங்க. இதே மாதிரி உங்களுடைய பெயர், உங்களுடைய குலதெய்வங்களோட பெயரை நீங்க உச்சரிச்சிங்க அப்படின்னா உங்க உடல் சிலிர்க்கும், நீங்க கொஞ்சம் புத்துணர்ச்சி பெறுவீங்க. அதனால அன்பர்கள் எல்லாரும் உங்களுடைய குலதெய்வங்களோட பெயரை உச்சரித்து உங்களுடைய குலதெய்வங்களோட பெயரை எழுதி நீங்க இந்த பதிவுல நீங்க அனுப்பணும்னு கேட்டுக்கிறேன். அதாவதுங்க, அனுதினமும் நாம எப்படி மூன்று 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 நேரம் நம்ம உணவெடுத்து இருக்க இருப்பிடத்தோட எவ்வளவு அழகா நாம இருக்கோமோ அதே மாதிரி நம்மளுடைய குலதெய்வங்களோட பெயரை நாம அப்பப்ப நாம உச்சரிச்சாலே நம்ம கிட்ட எந்த ஒரு எதிர்மறை சக்திகளும் நம்மளை சாடி நிற்காதுங்க. அதனாலதான் எப்படி சொல்றது அப்படின்னா, எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் நம்மளுடைய குலதெய்வங்களோட பெயரை நீங்க உச்சரிக்கணும். உங்க குலசாமி ஒரு சாமியா இருக்கலாம், மூணு சாமியா இருக்கலாம், அஞ்சு சாமியா இருக்கலாம், ஏழு சாமியா இருக்கலாம், இருபத்தோரு சாமியா இருக்கலாம். அந்த எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அத்தனை தெய்வங்களையும் உங்க நாவால நீங்க இப்ப நீங்க உச்சரிச்சு அந்த தெய்வத்தை பரிபூரணமா உள்ளன்போட நீங்க அழைக்கணும். உங்க நாவுல நீங்க உச்சரிக்கணும், அந்த பதிவுல நீங்க தெரியப்படுத்தணும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நானே மறந்தாலும் என் சாமியே என்னைய மறந்தாலும் நான் உச்சரிக்கிற அந்த குலதெய்வத்தோட பெயரு என்னையும் நினைவுபடுத்தும், என் சாமிக்கு என்னையும் நினைவுபடுத்தும். அதே மாதிரி நீங்க அப்படி அன்போட உள்ளன்போட உங்க குலதெய்வத்தோட பெயரை நீங்க உச்சரிச்சு நீங்க அழைக்கும் போது நீங்க படுற கஷ்டங்கள் கருமாயங்கள்ல அந்த தெய்வம் பார்வைக்கு அதை எடுத்து செல்லப்படும். நம்ம உள்ள நம்ம பெயரை சொல்லி அன்போட உள்ளன்போட அழைக்கிறான்டா, என் பிள்ளைக்காக நான் அவனை பார்க்கணும் அப்படின்னு உங்க உடல்ல காட்டி கொடுக்கும், நீங்க இருக்கிற இடத்துல காட்டி கொடுக்கும். அதனால அன்பர்கள் எல்லாரும் உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை நீங்க உச்சரிக்கணும். ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி நான் இந்த பதிவை முடிக்க ஆசைப்படுறேன். ஏன் நம்ம சாமியோட பெயரை நாம உச்சரிக்கணும் அப்படின்னா, நமக்கு உடலாலையும் உள்ளத்தாலையும் ஒரு சில கட்டுகள் ஏற்படும் போது, நம்மளே நாம செயலிழந்து நிற்கும் போது நாம உச்சரிக்கிற நம்ம குலதெய்வத்தோட பெயர்கள் அந்த கட்டுகளை உடைக்க செய்யும். பேசாத தெய்வத்தையும் பேச வைக்கும், வராத தெய்வத்தையும் வர வைக்கும். உடல்ல சாமி வந்த கணம் இருந்து இப்ப இருந்து உணராம இருந்தாலும் நீங்க உள்ளன்போடு உச்சரிக்கிற உங்க குலசாமியோட பெயர் உங்க உடல்ல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த பெயர் நிலைச்சு நிற்கும், உங்க சாமியை ஊக்கமா பேச வைக்கும். அதனால அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சாமியாடியாக இருந்தாலும் மருளாடியாக இருந்தாலும் குலதெய்வத்துக்கு போனாலும் குலதெய்வத்தை போகாம வீட்டுல இருந்தே இந்த திசையை நோக்கி நீங்க வழிபட்டாலும், உள்ளூர்ல இருந்தாலும் வெளியூர்ல இருந்தாலும் வெளிநாடுகள்ல இருந்தாலும் எங்க இருந்தாலும் நீங்க உங்க குலதெய்வத்தை இந்த பதிவுல நீங்க அன்போட உங்க குலசாமி பேரை நீங்க உச்சரிக்கணும். உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க அழைக்கணும். நீங்க அழைச்ச கணம் உங்களுடைய குலதெய்வம் பரிபூரணமா உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மை. ஏன் அப்படின்னா, நாளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அல்லது மூன்று முறையாவது நம்மளுடைய குலதெய்வத்தை நாம நாவல நாம உச்சரிச்சோம் அப்படின்னா சத்தியப்படி சொல்றேங்க, நேர்மறை சக்திகள் அதிகமாகும், எதிர்மறை சக்திகள் நம்மை விட்டு விலகும். அதனால மறக்காம இந்த பதிவை பார்க்கிற எல்லா அறிவோம் அன்பர்களும் உங்களுடைய குலதெய்வத்தோட பெயர்களை உச்சரிங்க. உங்க குலதெய்வத்தோட ஆதியில முன்னோர்கள் எப்படி வழிபட்டாங்க அப்படிங்கிறத நினைங்க. இப்போது அந்த தெய்வத்தோட நிலைமை எப்படி இருக்கு, நாம எப்படி வணங்குறோம், அதுல என்ன குறை இருக்கு அப்படிங்கிறத சிந்திங்க. குலதெய்வ வளர்ச்சியே குடும்ப வளர்ச்சி. எத்தனை தெய்வங்கள் வழிபட்டாலும் குலதெய்வத்தை வழிபட்டதுக்கு அப்புறம்தான் மற்ற தெய்வங்களை வழிபடணும் அப்படின்னு சொல்றது குலதெய்வ மரபு. ஆயிரம் எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு கோடி வழிபாட்டிற்கு சமம்னு சொல்லுவாங்க. அந்த வழிபாடு பரிபூரணமா கிடைக்க அன்பர்கள், அறிவோம் அன்பர்கள் எல்லாரும் உங்க குலதெய்வத்தோட பெயரை உச்சரிச்சு பதிவிடணும்னு மறுபடியும் பணிவோட தாழ்மையோட அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.